சேலம் மாவட்டம். 35 ஆண்டுகளாக இந்த தொழிலில் இருக்கிறேன். இந்த விருது வாங்க இருக்குது. இந்த விருது கிடைக்க உதவிய சேலம் மாவட்ட சங்கத்துக்கும் தமிழ்நாடு சங்கத்துக்கும் மிக்க நன்றி.
சார் வணக்கம் சார். 45 வருஷமா கடை வச்சிருக்கோம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் ஜெய் ஸ்டுடியோன்னு சொல்லி வச்சிருக்கோம். இந்த பரிசு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேங்க சங்கத்தில்.
சேலம் மாவட்டம், மேட்டூர் வட்டம், ஆத்தூர் வட்டம், அதாவது வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து இரண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்குது. இது வந்து சேலம் மாவட்டத்தின் சார்பில் ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னைக்கு வந்து எல்லா மூத்த கலைஞர்களும் மற்றும் இளைய கலைஞர்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்போக்கா இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. அதனால வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்ததுக்கு ரொம்ப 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 மாநில சங்கத்திற்கும் சேலம் மாவட்ட சங்கத்திற்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ச கலைஞர்களுக்கும் நண்பர்களுக்கும் அதில் போட்டோகிராஃபி கலைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் மிக்க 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 நன்றி.
Thank you, TVPA. Thank you, TVPA. Thank you, TVPA.